Hello everyone, welcome to my channel. நான் பாப்பி. நாம் ஒரு ஊருக்கு போகும்போது செக்லிஸ்ட் வச்சு லக்கேஜ் பேக் பண்ணால் எதையும் மறக்காமல் எடுத்துகிட்டு போக முடியும். நான் சவுத் கொரியா போகும்போது என்னென்ன எடுத்துகிட்டு போனேன், அங்கே என்னெல்லாம் தேவைப்படுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் வின்டர் சீசனில் தான் போனேன். வின்டர் சீசனில் என்ன ப்ரிகாஷனோடு இருக்கணும், அங்கே என்னெல்லாம் தேவைப்படுங்கிறத பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். வின்டர் சீசனில் நம்ம போகும்போது நமக்கு சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவும் இருக்கும். இன்னொரு விஷயம், ஒரு க்ரௌடடான ஏரியாவுக்கு நம்ம இருக்கும்போது ஈஸியாக நமக்கு ஃப்ளூ அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் ப்ரிகாஷனாக ஒரு ஃப்ளூ வேக்சின் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ்க்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த இம்யூனிட்டி பில்ட் பண்ணுறதுக்கான ஒரு சஃபிஷியன்ட் டைம் உங்கள் பாடிக்கு கிடைக்கும். அதை மறந்துடாதீங்க. அடுத்து யூனிவர்சல் அடாப்டர், அதை எப்பவும் எடுத்துகிட்டு தான் போவோம். ஆனால் சவுத் கொரியாவில் ப்ளக் பாயிண்ட் வேறு மாதிரி இருக்கும். டைப் சி இல்லை டைப் எஃப் இருக்கும். டைப் எஃப்ங்கிற ப்ளக் பாயிண்ட் இதை மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கிட்டு போகிற யூனிவர்சல் அடாப்டர் இதில் மாட்ட முடியுதான்னு மொதல் பார்த்துக்கங்க. இல்லைன்னா பரவாயில்ல, அங்கே போய் உடனே டெய்சோவில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வின்டர் க்ளோத்ஸ் வின்டர் க்ளோத்ஸ்னால் நமக்கு தெரியும், ஜாக்கெட், ஹேட், க்ளவுஸ், சாக்ஸ் இது எல்லாம் யூஸ்வலாக எடுத்துகிட்டு தான் போவோம். ஆனால் சாக்ஸ் கொஞ்சம் திக்கான சாக்ஸ் ஒரு ரெண்டு செட் வாங்கிக்கிட்டிங்கன்னா பசங்களுக்கு நைட்டில் போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், கொஞ்சம் கதகதப்பாக இருக்கும். இல்லைன்னா குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் தெர்மல் டாப்ஸ் அண்ட் லெக்கிங்ஸ். நீங்கள் நார்மலாக ட்ரெஸ் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே தெர்மல் டாப்ஸ் அண்ட் லெக்கிங்ஸ் போட்டு, அதுக்கப்புறம் எப்பவும் போடுற ட்ரெஸ் போட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் ஜாக்கெட் போட்டிங்கன்னா தான் அங்கே உள்ள குளிரை நீங்கள் தாக்கு பிடிக்க முடியும். ஏன்னா மைனஸ் டிகிரி ஆகும்போது நம்ம பாடினால் வெறும் ஜாக்கெட் போட்டாலாம் நம்மளால் முடியாது, ரொம்ப குளிராக இருக்கும். அதனால் நீங்கள் thermal tops and leggings check பண்ணிங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கும், அதை வாங்கிக்கோங்க. ஒரு செட் வாங்கினா கூட நீங்கள் போதும், அங்கே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மாதிரி ஜாக்கெட்ஸுமே நீங்கள் ஒரு செட் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே மியாங்டாங் ஸ்ட்ரீட் அப்புறம் அண்டர் கிரவுண்ட் ஷாப்பிங் சென்டர்லாம் நிறைய விலை கம்மியாக ரொம்ப டிசைன் நல்லா இருக்கும் மாதிரி போட்டிருப்பாங்க. அங்கே போய் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பர்டிகுலராக அந்த டீனேஜ் கேர்ள்ஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது.
அப்புறம் நான் slip footwear. நான் ஸ்லிப் ஃபுட்வேர் எதுக்குன்னா, நீங்கள் நார்மலான ஷூவோ இல்லை ஹை ஹீல்ஸோ யூஸ்வலாக போடுற சப்பல்ஸோ நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா அங்கே இருக்க ஸ்னோக்கு வழுக்கி விழுந்துற வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் ஸ்லிப் ஃபுட்வேர் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் காலுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி பார்த்துக்கங்க. ஏன்னா சவுத் கொரியாவில் ஸ்டெப்ஸ் ஏறுறதும் நடக்கிறதும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் கால் வலி வராமல் இருக்கணும்னா நல்ல ஃபுட்வேர் தரமாக இருக்கணும். அது அதே மாதிரி நான் ஸ்லிப்பாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதை செக் பண்ணி வாங்கிக்கோங்க. மாய்ஸ்சரைசர். நம்ம ஒரு கூலிங்கான பிளேஸ்க்கு போகும்போது நம்மளுடைய ஸ்கின் பேரியர் ட்ரை ஆகுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் நம்ம அதை டேக் கேர் பண்ணிக்கணும். ஸோ மறக்காமல் நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர், ஹேண்ட் க்ரீம், அப்புறம் லிப் பாம்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் வெளியே போகும்போது கூட அந்த குளிரான காற்றுப்பட்டு உங்களோட லிப்ஸ் ரொம்ப ட்ரை ஆகிடும். அப்புறம் உங்கள் கையெல்லாம் விரைச்சி போய் ஸ்கின்லாம் உறிஞ்ச மாதிரி ஆகும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் ஹேண்ட்பேக்கில் ஒரு ஹேண்ட் க்ரீமும் லிப் பாமும் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கலாம் உங்கள் ஸ்கின்னை. அப்புறம் டூத் பேஸ்ட், டூத் ப்ரஷ் மறக்காமல் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் எப்பவும் போகிற மாதிரி ஹோட்டல்ஸில் இருக்கும்னு நீங்கள் நினச்சி போனீங்கன்னா சவுத் கொரியாவில் இருக்காது. ஏன்னா அங்கே டிஸ்போசபிள் ஐட்டத்தை குறைக்கணுன்றதுக்காக disposable tooth paste and tooth brush வச்சுருக்க மாட்டாங்க. அங்கே சில ஹோட்டல்ஸில் ரிசப்ஷனில் வெண்டிங் மிஷின் இருக்கும். அந்த வெண்டிங் மிஷினில் டூத் பேஸ்ட், டூத் ப்ரஷ் இருக்கும். நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் travel tooth paste, tooth brush கொண்டு போகிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ஹீட் பேக். ஹீட் பேக் எதுக்குன்னா நமக்கு கை முகம்லாம் ரொம்ப குளிர் தாங்கவே முடியாது. நீங்கள் ஹேண்ட்பேக்கில் அதை எப்போவுமே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா பசங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ ரொம்ப குளிராக இருக்க நேரத்தில் அதை நீங்கள் கையில் வச்சுக்கும் போது உங்களுக்கு நல்ல வார்மாக இருக்கும். நீங்கள் ரோமிங்காக சவுத் கொரியாவில் ஏர்போர்ட்டில் போர்ட்டபிள் வைஃபை விற்பாங்க. நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் இங்கேயே சிங்டெல் நாங்கள் யூஸர்னால ரெடி ரோம் ஏஷியா பேக்னு ten dollar per month one G B நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அது எங்களுக்கு போதுமானதாக இருந்தது. வெளியே போகும்போது மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு ஹோட்டல்ஸில் வைஃபை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கனெக்ட் பண்ணிக்கலாம். அதனால் எங்களுக்கு அதுவே போதுமானதாக இருந்தது ஒன் மந்த்துக்கு. நீங்கள் உங்கள் இன்டர்நெட் ப்ரொவைடர்கிட்ட நல்ல ரேட்டில் செக் பண்ணி பார்த்துக்கங்க.
அடுத்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் சோலில் இருந்தப்போ ஊபரில் தான் டாக்ஸி புக் பண்ணோம். ஆனால் ஜேஜூவில் கக்காவோட்டி அப்புறம் நேவருங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஹோட்டல்லே கேட்டிங்கன்னா அவங்க புக் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கார் ஹையர் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு என்னோடய சஜஷன் என்னென்னா, புது ஊரில் என்ன தான் நீங்கள் மேப்லாம் போட்டு ஓட்டினாலும் அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் பார்த்து முடிக்க முடியாது. அதுக்கு பெஸ்ட் நீங்கள் வந்து டாக்ஸியை வந்து எடுத்துக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். One day tour, two day டூர்னு அப்படின்னு பேக்கேஜ்லேயும் இருக்கும். நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணணுன்னா டீ மணி கார்டுன்னு ஒரு கார்டு வாங்கி வச்சுக்கோங்க. அது அங்கே உள்ள கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ஸ்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே seven eleven, C U, G S twenty ஃபைவ்ங்கிற நிறைய கன்வீனியன்ஸ் ஸ்டோர் ஸ்ட்ரீட்லேயே இருக்கும். அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அதை போய் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை சில ஹோட்டல்ஸில் வெண்டிங் மிஷின் மாதிரி வச்சு அதுலேயும் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.